இன்றைக்கு நாள்தோறும் பத்திரிகையும் ஊடகத்தையும் பார்க்கின்ற பொழுது கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. தினந்தோறும் பத்திரிகை செய்தி இதுதான் தலைப்பு செய்தியாக வந்துகிட்டு இருக்குது. இப்படி சட்டம் ஒழுங்கு சீர்கெட்ட ஆட்சி தேவையா? இன்றைக்கு ஆத்தூர்ல, எங்களுடைய சேலம் மாவட்டம் ஆத்தூர்ல 3 நாளைக்கு முந்தி ஒரு பட்டம் பகல்ல ஒரு நகைக்கடையில ஒரு 2 பேர் போய் நகை வாங்குற மாதிரி வாங்கிட்டு இருக்கும்போது கையில ஆசிட் எடுத்து மூஞ்சில அடிக்கிறாங்க, நகை தூக்கிட்டு ஓடுறாங்க பட்டம் பகல்ல. உடனே அங்க இருக்கிற மக்கள் துரத்தி பிடிச்சு காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஆக பகலியே கொள்ளையடிக்கின்ற ஆட்சி தேவையா? இன்றைக்கு சிறுமி முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை இந்த ஆட்சியில. சிறுமி முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? இன்றைக்கு அதுதான் அப்படின்னா காவல்துறை காவலர் பணிபுரிகின்ற காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லை. நீங்க பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2 மதுரை நாகைபுரம் காவல் கிரேடு 1 போலீசார் சிவா குடும்ப பிரச்சனையில வெட்டி கொல்றாங்க. பிப்ரவரி 5 சென்னை குற்றப்புலனாய்வு எஸ்ஐ விஜய் பாஸ்கர் மகனின் தாக்கில் படுகாயமடைந்து மரணம். மார்ச் 19 சிவகங்கை காளையார் கோயில் காவல் நிலைய கிரேடு 1 மலையரசன் மது அருந்திய போது பணப்பிரச்சனையால் ஆட்டோ ஓட்டுநரால் எரித்து கொலை. மார்ச் 27 மதுரை உசிலம்பட்டி ஏட்டு முத்துக்குமார் கஞ்சா வியாபாரியால் கண்டித்தால் கல்லால் அடித்து கொலை. ஜூலை 25 சென்னை ஆயுதப்படை எஸ்ஐ ராஜாராமன் நண்பருடன் தகராறில் தலையில் அடிபட்டு மரணம். ஆகஸ்ட் 5 திருப்பூர் குடிமங்கலம் அருகே சிறப்பு எஸ்ஐ சண்முக சுந்தரம் தந்தை மகன் பிரச்சனை விசாரணை போது கழுத்தறுக்கப்பட்டு கொலை. காவலருக்கே இப்படி நிலைமை, மக்களை யாரு பாதுகாக்கிறது? இப்படிப்பட்ட ஆட்சி வேண்டுமா? இன்றைக்கு குற்ற செயலில் ஈடுபடுகின்ற அந்த குற்றவாளிகளுக்கு காவல்துறை கண்ட அச்சம் கிடையாது. குற்றச்செயலில் ஈடுபடுகின்ற அந்த குற்றவாளிகளுக்கு காவல்துறையுடைய அச்சம் கிடையாது. ஏனென்றால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு காவல்துறை கைகளை கட்டப்பட்டுகின்றது. சுதந்திரமா காவல்துறை செயல்பட முடியல. அதனால இப்படிப்பட்ட சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் அடியோடு சீர்கெட்டு விட்டது. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டது, மிகச்சிறந்த ஆட்சி என்று மக்களால் போற்றப்பட்டது. இன்றைக்கு இந்திய அளவில், தேசிய அளவில் இந்தியா டுடே என்ற நிறுவனம் சென்னையில எந்த மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறதோ அதற்கு அந்த மாநிலம் விருது கொடுத்தது. அந்த விருதை தமிழ்நாட்டில் நான் முதலமைச்சர் இருந்த பொழுது நேரடியாக டெல்லி சென்று துணை ஜனாதிபதி கையில வாங்கினோம்.
அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சிறப்பாக செயல்பட்ட அரசு அதிமுக அரசாங்கம்.